இன்றைக்கி குவிக் அண்ட் ஈஸியாக Capsicum Potato Sambar எப்படி பண்ணுறது பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. சவுத் இண்டியன் ஃப்ளேவர் நன்னா வரும் நல்லெண்ணெயில். 2 ஸ்பூன் கடுகு போட்டுண்டு கடுகு நன்னா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் கட்டி பெருங்காயமோ இல்லை பொடி பெருங்காயமோ ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். அதில் ஹாஃப் அ டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதில் சாப்டு கேப்சிகமும் பொட்டேட்டோவும் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகா, உருளைக்கிழங்கு, அரை தக்காளி நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும். கலரி விட்டுனதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அதில் டொமேட்டோ ஜூஸில் இருக்கிற ஃப்ளேவரில் வெஜிடபிள்ஸ் நல்லா தானாக குக் ஆகும். ரோஸ்ட் ஸ்மெல் வரும், ரோஸ்டட் வெஜிடபிள் ஸ்மெல் நல்லாயிருக்கும். அப்போது லெமன் சைஸ் இருக்கிற புளியை கரைச்சிண்டு, இல்லைன்னா 2 ஸ்பூன்ஸ் டேமரின் பல்ப் கரைச்சிண்டு சால்ட்டோட ஆட் பண்ணிவிடுங்க. அதில் ஒரு 4-5 நிமிஷம் கொதி வரட்டும். 2 ஸ்பூன் ஆற்றுல பண்ண சாம்பார் பவுடரோ கடையில் வாங்கின பவுடரோ போடலாம். Divyamudham சாம்பார் பவுடர் வேணும்னா காமெண்ட்டில் சொல்லுங்க. அதில் அரை கப்பு குக் பண்ண துவரம் பருப்பும் 1 ஸ்பூன் கரைச்ச அரிசி மாவும் சேர்த்து 4-5 நிமிஷம் கொதி விட்டால் சுவையான சாம்பார் ரெடி.